ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் மூலக்கவுண்டன் பாளையமில் Carmel School க்கு பக்கத்தில் இந்த சிமெண்ட் ஷீட் வீடு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. வீட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா எண்பது அடி டிஸ்டன்ஸில் ரயில்வே ட்ராக் இருக்குது. முந்நூற்றி இருபது square feet land area north ஃபேஸிங்கில் locate ஆகிருக்கு. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பத்திரம், மூலப்பத்திரம், பட்டா, இபி பில், வீட்டு வரி ரசீது, இசி இது எல்லாமே வந்துட்டு கரண்ட்டில் அவைலபிளாக இருக்குது. முந்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா இது. இது அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா ஏழு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.